குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து நகராட்சி அலுவலகம் முன்பு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் நகராட்சியின் மின் கட்டணம், வீட்டு வரி, தொழில் வரி, சொத்து வரி உள்ளிட்டவை உயர்வை கண்டித்து குடியாத்தம் நகராட்சி அலுவலகம் முன் நகர செயலாளர் பழனி தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு கலந்து கொண்டு மின் கட்டணம், சொத்து வரி, குடிநீர் உயர்வை வாபஸ் பெற வலியுறுத்தியும் குடியாத்தம் பகுதியில் போதை ஒழிப்பு குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் மாவட்ட துணை செயலாளர் மூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் சிவா, வனராஜ், நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள் மாயா பாஸ்கர், அமுதா சிவபிரகாசம், நகர இளம் பெண்கள் இளைஞர் பாசறை செயலாளர் தென்றல் குட்டி, சிறுபான்மை பிரிவை சலீம், இம்தியாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அராஜகங்களை தட்டி கேட்பதற்கு யாருக்கும் தைரியம் இல்லை தமிழகத்திலே. நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒருவர் தான் அதை தட்டி கேட்கிறவர். ஆகவே எரியுதையா எரியுதையா அத்தியாவசிய பொருட்களின் விலையினை கேட்டாலே நடுங்குதையா நடுங்குதையா கடுகு எண்ணெய் பருப்பு வேலை, கடுகு எண்ணெய் பருப்பு வேலை, காய்கறி பழங்களின் விலையை கேட்டாலே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழகத்துடைய முதலமைச்சரும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர கழகத்தின் அத்தனை நிர்வாக பெருமக்களே, மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த பல்வேறு பொறுப்பு.
என்னாச்சு என்னாச்சு? நீங்க சொன்னதெல்லாம் என்னாச்சு? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.